சூடானில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு படுகொலை நடக்கிறதா நம்ம சமூக வலைத்தளங்கள், செய்திகள் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கிறோம். போன மாதம் வரைக்குமே இந்த காசா தொடர்பான விஷயங்களை நம்மளே நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் சூடானில் வந்து இந்த பாலஸ்தீனத்தை விட ஒரு 100 மடங்கு அதிகமான கொடுமைகள் நடக்கிறதா நம்ம பார்க்கிறோம். உண்மையாகவே இந்த சூடானில் என்ன நடக்குது சார்? அதுக்கு பின்னாடி வந்து யார் இருக்காங்க? இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
இப்போ உண்மையிலேயே இந்த இருக்கிறதுலையே வந்து ஒரு முன்னாடி ஒரு கவிதையில் இதை சொல்லுவாங்க, மனிதன் என்பவன் மகத்தான சல்லிப்பயல் அப்படின்னு சொல்லி ஒரு இது கேள்விப்பட்டிருப்பீங்க. உண்மையிலேயே அமெரிக்காவாக இருக்கட்டும், ஈஜிப்டாக இருக்கட்டும், அல்லது துருக்கியாக இருக்கட்டும், யுஏஇயாக இருக்கட்டும், சவுதி அரேபியா, இவங்க எல்லாம் உண்மையிலேயே மகத்தான சல்லிப்பயலுங்க. நான் இது சொல்கிறதுக்கு வந்து எந்த ஒரு கூச்சமும் இல்லை, வெக்கம் இல்லை. அதாவது சூடான் அப்படிங்கிறது ஒரு ஆப்பிரிக்கன் காண்டினென்ட் இருக்கு இல்லையா, கண்டத்தில் வந்து ஒரு தேர்டு லார்ஜஸ்ட்டு கண்ட்ரி. சரி, அந்த இங்கே வந்து ஒரு வளம் இல்லையா, வெறும் பாலைவனமாக இருக்கா, ஆடு மாடு வளர்க்க முடியாது, விவசாயம் பார்க்க முடியாது, பசி பட்டினி அப்படியா இருக்கா, அப்புறம் எந்த வளமும் கிடையாதா, மினரல்ஸ் கிடையாதா, எதுவுமே கிடையாதுன்னா ஒரு பெரிய ஐரணி என்னென்னா எல்லாமே அங்கே இருக்குது.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.